ஆம் நேர்களே, ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய தேர் திருவிழா என்று கூட சொல்லலாம். இலங்கையினுடைய பாராளுமன்றத்தினுடைய பொது தேர்தல் நடைபெற்று முடிந்து, வாக்கெண்ணும் பணிகளும் முடிவடைந்து, வாக்கினுடைய பெறுபேறுகளும் முடிவடைந்து, விருப்பு வாக்குகளும் வெளியிடப்பட்டு, இப்போது மக்கள் தங்கள் வாக்கினுடைய பெருமதியை உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் மறுநாள் இப்போது உங்களோடு இந்த காணொளி வாயிலாக சந்திக்கிறோம். இலங்கை மக்கள் மிக தெளிவாக ஒரு விடயத்தை கூறியிருக்கிறார்கள். அவை பற்றியெல்லாம் இந்த காணொலியிலே பேசவில்லை. மொத்தமாக ஒரு விடயத்தை கூறிக்கொண்டு இந்த காணொலிக்கு செல்லலாம் என்று நினைக்கிறேன். அதாவது, நீங்கள் இதன் பிறகு பாராளுமன்ற பக்கத்துக்கே வரக்கூடாது என்று சொல்லி விரட்டப்பட்ட முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எக்கச்சக்கமானவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், அதிகளவானவர்கள் இருக்கிறார்கள். தோல்வியின் விளிம்பிலே வெற்றியை பெற்றவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய பிரளயம் செய்த ஒரு சிலர் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவ்வளவு காலமும் தலையில் தூக்கி சுமந்த தங்கள் பிரதிநிதிகளை ஒரு நுனி பொழுதிலே, ஒரு நொடிப்பொழுதில் அல்ல, ஒரு நுனிப்பொழுதில், அதாவது நொடிக்கும் நிமிடத்துக்கும் இடைப்பட்ட அந்த நேரத்தில் தூக்கி எறிந்து விட்டார்கள். இனி நீங்களே வேண்டாம், நாங்கள் புதியவர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றோம் என்று. அது நாட்டின் ஒரு பகுதியில் மட்டுமல்ல, நாட்டின் ஒரு இனத்தார் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நாடே ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்று ஓரிரு மாதத்துக்குள் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி தேர்தலில் மறுதரப்புக்கு வாக்களித்தவர்களே மனம் மாறி இத்தரப்புக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு தூய நோக்கத்திலே வாக்களித்திருக்கிறார்கள். அதற்கு மிக முக்கிய காரணம், நாட்டினுள் வரலாற்றிலே என்றும் இல்லாதவாறு வடக்கிலும் சரி, கிழக்கிலும் சரி, தெற்கிலும் சரி, மத்திய மலை நாட்டிலும் சரி, அனைவரும் ஒரே நிறத்தில் சிந்தித்திருக்கிறார்கள், வாக்களித்திருக்கிறார்கள். அதனுடைய பெறுபேறு ஒட்டுமொத்த தேசத்தினுடைய பெறுபேற்றிலே இப்போது மாறி இருக்கிறது. ஆளும் தரப்புக்கு 159 என்ற மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்திருக்கிறது. எதிர்த்தரப்பை 60க்குள் சுருக்கிவிட்டிருக்கிறது. அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போது நாங்கள் பார்ப்போம் இலங்கை முஸ்லிம்கள் யாருக்கு அதிக வாக்கை கொடுத்திருக்கிறார்கள் என்று. 1,09,815 வாக்குகளை கொடுத்திருக்கிறார்கள் முனீர் முலாஃபர் மௌலவி அவர்களுக்கு கம்பஹா மாவட்டத்தில். கம்பஹா மாவட்டத்தை பற்றி பார்க்கின்ற போது மிக முக்கியமாக இது சகோதர மொழி பேசுபவர்கள் அதிகம் வாழ்கின்ற மாவட்டம். அவர் அங்கு சென்று 5வது இடத்தை பிடித்து வெற்றி பெற்றிருக்கிறார். மொத்தம் 16 பேர்கள் அவர்களுடைய கட்சி சார்பிலே தெரிவாகின்ற போது 19 உறுப்பினர்களிலே அவர் 5வது இடத்திற்கு முன்னேறி வந்திருக்கிறார். அவர் அவருடைய கட்சியிலே போட்டியிட்ட விஜித ஹேரத் அவர்கள் இலங்கை வரலாற்றில் மிக முக்கியமான மைல்கல்லை என்று பதிவு செய்திருக்கிறார். 7 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருக்கிறார் கம்பஹா மாவட்டத்திலே. அது இலங்கை வரலாற்றில் தனிநபர் ஒருவர் பெற்ற அதிகப்படியான விருப்பு வாக்காக பதிவு செய்யப்படுகிறது. 2020 மஹிந்த ராஜபக்ச 5 லட்சம் பெற்றிருந்தார். இன்று மாலையே ஹரிணி அமரசூரிய பிரதமர் அவர்கள் 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருந்தார். ஆனால் இரவாகின்ற போது விஜித ஹேரத் கம்பஹா மாவட்டத்தில் 7 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெறுகின்ற போது அதுதான் இப்போது உச்சகட்ட வாக்காக இருக்கிறது. முனீர் முலாஃபர் மௌலவி அவர்களை பற்றி பேச வேண்டும். அவரை பற்றி பார்க்கின்ற போது மிக முக்கியமாக பீரங்கி ஒளியாக அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியினுடைய பிரச்சார மேடையிலே ஒளித்தவர், ஜொலித்தவர், பரவலாக எதிர்பார்க்கப்பட்டவர். பல்வேறு கலவையான விமர்சனங்களும் அவர் மீது அவ்வப்போது வைக்கப்பட்டன. அது மாற்று தரப்பினரால் முன்வைக்கப்பட்ட கருத்துகள். ஆனால் அவை அனைத்தையுமே பொருட்படுத்தாத அவர் தன் பயணத்தில் இருந்தார். ஒரு ஆசிரியராக தன் பணியை ஆரம்பித்த அவர் இன்று ஒரு மக்கள் பணி சேவகராக தன் பயணத்தை தொடர்கிறார். பாராளுமன்றத்திற்குள் சுத்தமாக்கப்பட்டு கொண்டு சேர்க்கப்படுகின்ற மக்கள் சேவகர்களில் மிக முக்கியமான அமைச்சரவை பொறுப்பு அவருக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அவர் அப்படி இருக்கும் போது, அதாவது இலங்கை வரலாற்றில் அதிகளவு வாக்குகள் கொடுக்கப்பட்ட, இலங்கை வரலாற்றில் அல்ல, இந்த முறை தேர்தல் வரலாற்றில் அதிகளவு வாக்குகள் பெற்றுக்கொண்ட முஸ்லிம் பிரதிநிதி என்ற அடிப்படையில் அவர் கம்பஹா மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல வைத்தியர் ரிஸ்வி சாலிஹ் அவர்கள் பற்றி பார்க்கின்ற போது அவர் கிட்டத்தட்ட 73,018 வாக்குகளை பெற்று அவர் கொழும்பு மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அது மிக முக்கியமான ஒரு வெற்றி. ஏனென்றால் இலங்கையினுடைய அமைச்சரவையில் சுகாதார அமைச்சு பெரும்பாலும் கொடுக்கப்படும் என்ற ஒரு ஏக்கம் கலந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரிஸ்வி சாலிஹ் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். மிக அருமையான வெற்றி அது கொழும்பு மாவட்டத்தில். அதுவும் வரலாற்றிலே என்றும் மத்திய கொழும்பு பச்சை நிறத்திலிருந்து தவழ்ந்ததே கிடையாது, பிறழ்ந்ததே கிடையாது. வரலாற்றில் முதல் தடவையாக மத்திய கொழும்பு இம்முறை சிவப்பு காடாக மாறியது. அடுத்து நாங்கள் பார்க்கலாம் ரியாஸ் ஃபாரூக் அவர்கள் மிக முக்கியமாக கண்டி மாவட்டத்தில் 64,043 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். தேசிய மக்கள் சக்தி சார்பில் முகமது ஃபஸ்மின் 57,716 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். அதுவும் கண்டி மாவட்டத்தில். கண்டி மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி பெற்ற வெற்றி மிகப்பெரிய வெற்றி. காரணம், காலாகாலமாக முஸ்லிம்கள் இந்த கட்சிக்குத்தான் அந்த கட்சிக்குத்தான் என்று வாக்களித்து வந்தாலும் இம்முறை மிக வெறுப்பு கலர்ந்த பார்வையோடு தங்கள் வாக்கை இப்போது மாற்றி வேறொரு பக்கத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். அதன் காரணமாக முன்னாள் அமைச்சர் ஹலீம் இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டு விட்டார். அது தொடர்பான விமர்சனங்கள் பல இருந்தாலும் இந்த நேரத்தில் அது பற்றி நாங்கள் பேசவில்லை. அது இப்போது இந்த ஆளும் தரப்பில் இரண்டு முஸ்லிம் உறுப்பினர்களை வருவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. அந்த அளவுக்கு அவர்களுடைய சேவையை மக்கள் அனுபவித்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் வேண்டாம் என்று புதியவர்களை அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இன்னும் ஒருவர் இருக்கிறார், அவரை பற்றி நாங்கள் அவர் பற்றி பேச வருகிறது இன்னும் 2 வேட்பாளர்களுக்கு பிறகு, அதன் போது பேசுவோம். கண்டியில் ரவுஃப் ஹக்கீமுக்கு என்ன நடந்தது அதனை பற்றியும் பார்க்கலாம். அதற்கிடையிலே முகமது ஃபஸ்மின் 57,716 வாக்குகள். முகமது ஃபஸ்மின் கம்பளை பிரதேசத்தைச் சேர்ந்தவர், ரியாஸ் அக்குரணை பிரதேசத்தைச் சேர்ந்தவர், 57,716 வாக்குகள். அடுத்து நாங்கள் குருநாகலை மாவட்டத்திலிருந்து முகமது அஸ்லம் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார், 67,436 வாக்குகள். புத்தளத்திலிருந்து முகமது ஃபைசல் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார், 42,939 வாக்குகள். மாத்தறை மாவட்டம் அர்க்கம் எல்யாஸ் 53,835 வாக்குகள். மாத்தறை மாவட்டம் என்பது மிகப்பெரிய மாற்று மத சகோதரர்கள் வாழ்கின்ற பகுதி. குறிப்பிட்ட ஒரு தொகைதான் நமது முஸ்லிம் சகோதரர்கள் வாழ்வார்கள். ஆனால் அங்கு கூட மிக முக்கியமாக ஒரு முஸ்லிம் பிரதிநிதி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். புத்திக பத்திரன போன்ற பல்வேறு பிரபலமான அதாவது காஞ்சன விஜயசேகர போன்ற கேபினட் அமைச்சர்கள் எல்லாம் தோற்கடிக்கப்படுகின்ற போது வெறும் ஒரு மனிதர் தேர்வு செய்யப்பட்டு வெற்றியை பெற சகோதர மொழி மக்களே வாக்களித்திருக்கிறார்கள் என்று நினைக்கின்ற போது மிக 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 சந்தோஷமாக இருக்கிறது. குருநாகலிலும் அப்படித்தான், புத்தளத்திலும் அப்படித்தான். அடுத்து தான் நாங்கள் மிக முக்கியமான ஒருவருக்கு வருகிறோம். இவர்கள் அனைவருமே தேசிய மக்கள் சக்தி சார்பிலே தேர்வு செய்யப்பட்டவர்கள். இவர்களை பற்றி பார்க்கின்ற போது அடுத்து நாங்கள் வருவோம் எதிர்க்கட்சி வரிசையிலே. முதலில் நாங்கள் பார்க்க போவது ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் தொடர்பிலே 30,883 வாக்குகள். என்ன, ரவுஃப் ஹக்கீம் இவ்வளவு வாக்குகளைத்தானா பெற்றார்? 1,00,000 வாக்குகளுக்கு மேல் பெறுபவர் இல்லையா அவர்? அவருக்கு என்ன நடந்தது? கட்சியே பெற்றது 1.5 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு இருக்கவில்லை. எப்படி அவர் பெறுவார்? இது நியாயமான கேள்வி. ஆனால் கட்சி பெறுவது எப்படி போனாலும் கட்சிக்கு வாக்கு குறைந்ததே இவரினால் தான் என்றும் பலர் கூறுகிறார்கள். அதற்கு மிக முக்கிய காரணம் அவரினுடைய தேசிய அரசியல் பிரவேசம் கண்டி மக்களினுடைய தேவைகளை உணராத அரசியல் பிரவேசமாக இருந்தது. அவர் மீதான பாரிய விமர்சனங்களை தோற்றுவித்திருந்தது. ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் 30,000த்திற்கு குறைவான வாக்குகள், 30,000 அண்மித்த வாக்குகள் அல்லது 30,883 வாக்குகளை பெறுகிறார் என்பது உண்மையில் மிகப்பெரிய கேபினட் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சு பதவிகளை வகித்தொருவர், ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், அவர் அந்த கட்சியினுடைய பிரதான வேட்பாளராக இருக்கக்கூடியவர், ஒரு கூட்டணியிலே ஒரு கூட்டணி தலைவர் இந்த இடத்தில் நிற்கிறார் என்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் அவர் மீது மக்களினுடைய அபிப்பிராயம் குறைந்தது, வரவேற்பு குறைந்தது என்பதுதான். அதில் பல காரணங்கள் இருக்கின்றன, அவற்றை பற்றி நாங்கள் இங்கு பேசுவதற்கு தேவையில்லை. தேர்தல் முடிவடைந்திருக்கிறது என்றாலும் அவரினுடைய தேவையும் உண்மையில் தேவையான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன, இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. ஆனால் அவர் தன்னுடைய செயற்பாடுகளில் சற்றேனும் மாற்றுப்போக்கை கடைபிடித்தால்தான் இனி வரும் காலங்களிலாவது இந்த ஒரு அபாய கோட்டை தாண்டி வெல்வது என்பதனை தாண்டி இலகுவாக வெற்றி கொள்வதற்கு வழமையை போன்ற ஒரு வாய்ப்பு அவருக்கு அமையும். ஏனால் அவர் மீது தொடர் அதாவது அதிருப்தியிலே மக்கள் இருக்கிறார்கள், குறிப்பாக கண்டி மக்கள் இருக்கிறார்கள். அதனுடைய பிரதிபலிப்பு தான் 30,883 வாக்குகளை இன்று பெற்று விளிம்பு நிலை வெற்றியை பெற்றிருப்பது என்பது. அடுத்து ரிஷாட் பதியுதீன் அவர்களுக்கு வருவோம். அவர் வழமை போல மிக இலகுவான வெற்றியை தான் பெற்றார். என்றாலும் அவருடைய வாக்குகளும் கணிசமான அளவு குறைந்திருக்கின்றன. தேசிய ரீதியிலே பொதுவாக எல்லோருக்குமே குறைந்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது ரிஷாட் பதியுதீனும் அதற்கு விதிவிலக்கானவர் அல்ல என்பது புலப்படுகிறது. நல்ல மனிதர், தேவையான ஒருவர் என்றாலும் கூட இம்முறை சஜித் பிரேமதாசவே பொதுவாக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 4 லட்சத்துக்கும் அதிகமான விருப்பு வாக்குகளை பெற்றவர். இம்முறை 1 லட்சத்திற்கும் அதாவது 1,50,000த்திற்கும் இடைப்பட்ட வாக்குகளை தான் இம்முறை பெற்றிருந்தார். அந்த அளவு நினைக்காத ஒரு மடை திறந்த வெள்ளம் போல ஆளும் தரப்புக்கு வாக்குகள் அனைத்துமே சென்றன அந்த அளவு. அடுத்து முஜிபுர் ரஹ்மான் அவர்களை பற்றி பார்க்கின்ற போது 43,737 வாக்குகள் தான் பெற்றிருந்தார். அவரும் வெற்றி பெற்றிருக்கிறார். சமூகத்துக்கு தேவையான மிக முக்கியமான ஒருவர், பொதுவாக எல்லோராலும் வரவேற்கப்படுபவர். அவர் மீது குற்றச்சாட்டுக்களை யாருமே பொதுவாக சுமத்துவதில்லை, ஆளும் தரப்பாக இருந்தாலும் எதிர்த்தரப்பாக இருந்தாலும் மிகவும் அத்தியாவசியமான ஒருவர். அடுத்து எஸ்.எம். மரிக்கார், மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர், 41,482 வாக்குகள். இவர்கள் அனைவரும் லட்சங்களில் வாக்கு பெறுபவர்கள். அதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். இம்முறை அனைவருடைய வாக்குகளும் குறைந்திருக்கிறது. அவர்கள் இருவரும் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டார்கள். ரிஷாட் பதியுதீன் வன்னி மாவட்டத்தில் போட்டியிட்டார். காதர் மஸ்தான் வன்னி மாவட்டத்தில் தான் போட்டியிட்டார். அவரும் அந்த பகுதி மக்களுக்கு ஒரு நட்புறவில் இருக்கக்கூடிய ஒருவர் என்று கேள்விப்படுகிறோம். 13,051 வாக்குகள் பெற்றார். காதர் மஸ்தானுக்கும் ரிஷாட் பதியுதீனுக்கும் இடையில் சில முருகல் நிலைகள் கூட ஏற்பட்டிருந்தன. அவைகளெல்லாம் நாங்கள் பேச வேண்டிய அவசியம் கிடையாது, அது அவர்கள் பார்த்து கொள்வார்கள். ஆனால் சமூகத்திற்கு தேவையான, அதாவது மக்களினுடைய தேவை என்ன என்பதனை இப்போதாவது இந்த மக்கள் பிரதிநிதிகள் புரிந்து கொண்டால்தான் மிக முக்கியமானது. ஏனென்றால் காலம் போகிறது, 5 வருடங்கள் தானே, அந்த காலப்பகுதிக்குள் இருந்து விட்டு நாங்கள் செல்வோமே, வர்த்தகத்தை மேம்படுத்திக் கொள்வோமே என்று எவராவது நினைத்து மக்கள் பிரதிநிதியாக எதிர்பார்ப்பார்களாக இருந்தால் அவர்களில் மக்கள் எப்படியெல்லாம் அவர்களை தோற்கடிப்பார்கள் என்பதற்கு தோற்கடிக்கப்பட்ட பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் முஸ்லிம்கள் என்ற இல்லை, பலர் இருக்கிறார்கள், முன்னாள் அமைச்சர்களும் இருக்கிறார்கள், அதே போல மாற்று மத சகோதரர்களினுடைய பிரதிநிதிகளும் இருக்கிறார்கள், மாற்றின சகோதரர்களினுடைய பிரதிநிதிகளும் இருக்கிறார்கள். அவர்களினுடைய தோல்விகளும் மிக முக்கியமான எடுத்துக்காட்டு. என்றால் அவ்வளவு பிரபலமான கதாபாத்திரங்கள் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கதாபாத்திரங்கள் பாராளுமன்றத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அளவு மிக முக்கியமானவர்கள். ஆகவே முன்னாள் அதாவது பிரதி சபாநாயகராக இருந்தவர் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார், சந்திம வீரக்கொடி, அஜித் ராஜபக்ஷ, இவர்கள் ஹம்பாந்தோட்டை காலி மாவட்டத்தில் படு தோல்வி ஆடி சந்தித்திருக்கிறார்கள். அந்த அளவு.
அடுத்து நாங்கள் MLA Hizbullah அவர்களுக்கு வருவோம். பல பிரச்சனைகளை எதிர்கொண்டவர், 32,410 வாக்குகளை பெற்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமோக வெற்றி பெற்றிருக்கிறார். ஹிஸ்புல்லா அவர்களை பற்றி சொல்வதாக இருந்தால் சமூகத்திற்காக பல்வேறு சந்தர்ப்பங்களில் குரல் கொடுக்கக்கூடிய ஒருவர். அவர் தனி காத்தான்குடி மக்களினுடைய வாக்கு பலத்தையே தன் பலமாக வைத்திருக்கக்கூடியவர். அருமையான மனிதர், வெற்றி பெற்றிருக்கிறார். அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். கபீர் ஹஷீம் ஒரு தேவையான மனிதர். ஒரு பொருளாதார விடயங்கள் தொடர்பில் பார்க்கின்ற போது எதிர்க்கட்சி வரிசையில் இருந்தாலும் அதாவது கேகாலை மாவட்டத்திலே அவர் 36,034 வாக்குகள். இதிலே கவலைப்பட வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால் லட்சக்கணக்கிலே பெறுபவர்கள் இவர்கள். ஆனால் 36,000 பெறுகிறார்கள் என்பது மக்கள் எவ்வளவு விரக்தி நிலையை அவர்களோடு கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் எவ்வளவுதான் தேசிய அரசியல் செய்தாலும் தன் தொகுதி மக்களினுடைய அபிப்பிராயங்களை புரிந்து கொள்வதற்கு நேரம் ஒதுக்கவில்லையா இவர்கள் என்ற கேள்விதான் அங்கே இருக்கிறது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பிலே அம்பாறை மாவட்டத்தில் எம் தாகிர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார், 14,511 வாக்குகளை பெற்று. அதே போல் அதே அம்பாறை மாவட்டத்தில் எம் உதுமாலெவ்வை அவர்கள், முன்னாள் கிழக்கு மாகாண அமைச்சர் அவர்கள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பிலே 13,016 வாக்குகளை பெற்று இவரும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இவர்களை பற்றி பார்க்கின்ற போதுதான் இன்னும் ஒருவரை பற்றியும் பேசாமல் இருக்க முடியாது. அதாவது இன்னும் இருவர்கள் இருக்கிறார்கள் அம்பாறை மாவட்டத்திலே. அத்தாவுல்லா அவர்கள் முன்னாள் அமைச்சர், அதே போல முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருக்க வேண்டியவர், ஆனால் பாராளுமன்ற உறுப்பினராகவே இருந்துவிட்டு சென்றவர். ஒரு கட்டத்திலே முஷர்ரஃப் இந்த இருவருமே தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள். அவர்களினுடைய தோல்விக்கான காரணங்களை அந்த பகுதி மக்களை விமர்சனமாக வைத்திருக்கிறார்கள். அவற்றை தெரிந்து கொண்டு அவர்கள் அந்த பிரதேசங்களுக்கு நிறைய சேவைகளையும் செய்திருக்கிறார்கள் என்றும் அந்த மக்கள் சொல்கிறார்கள். அதே மக்கள் தான் அவர்கள் மீது விமர்சனங்களையும் சொல்கிறார்கள். இவர்கள் அனைத்தையுமே புரிந்து கொண்டு மாற்றிக்கொண்டு அவர்கள் அடுத்த தேர்தலிலே வருகின்ற ஒரு சந்தர்ப்பம் அவர்களுக்கு கிடைத்தால் அவர்களிடமும், அதாவது எல்லோரும் நல்லதும் அவர்களிடம் இருக்கிறது, குறைகளும் இருக்கின்றன. அவற்றை திருத்தி கொண்டு அவர்கள் அல்லது அவற்றினை சுய பரிசீலனை செய்து கொண்டு அவர்கள் முன்வருவதற்கு தலைப்படுவார்களாக இருந்தால் மக்களும் கண்டிப்பாக அவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருப்பார்கள். அவர்களுடைய தேவை என்று கருதினால். ஆனால் இல்லை என்று கருதினால் மக்கள் விட்டு விடுவார்கள். இது மிக முக்கியமான ஒரு விடயம். நான் ஒருவரை குறிப்பிடாமல் இறுதி வரை வைத்திருந்தேன். அவர்தான் இம்ரான் மஹரூப் அவர்கள். இம்ரான் மஹரூஃபை பற்றி நான் ஏன் இறுதியிலே குறிப்பிட வைத்தேன் என்றால், மிக பெரிய ஒரு வெற்றி. அனைத்து தொகுதிகளும் இலங்கையிலே ஐக்கிய மக்கள் சக்தி தோல்வி அடைகிற போது மூதூர் தொகுதியை தனி மனிதனாக நின்று ஐக்கிய மக்கள் சக்தியை வெற்றி கொடுத்தவர், வெற்றி பெறச் செய்தவர் இம்ரான் மஹ்ரூப். இம்ரான் மஹ்ரூஃபை பற்றி பார்க்கின்ற போது மிக பெரிய வெற்றியை அவர் பெற்றிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். எதிர்க்கட்சி வரிசையில் தான் அவர் இருக்கிறார். 22,779 வாக்குகள் அவருக்கு கிடைத்திருக்கின்றன. என்றாலும் நன்கு பேச்சாற்றல் உடையவர், நன்கு தன் மக்களுக்காக பணிபுரியக்கூடியவர்.
இங்கு குறிப்பிட்ட பல அரசியல்வாதிகளிலிருந்து அவர் சற்றே வேறுபடுகிறார். மிக முக்கியமாக ரிஷாட் பதியுதீன் வன்னி தொகுதியை வெற்றி கொள்கின்ற அவருடைய தொகுதியை அவர் வெற்றி கொண்டார். அதே போலதான் மூதூர் தொகுதியை வெற்றி கொண்டார் இம்ரான் மாரூஃப். இவர்கள் இருவரை தவிர ஐக்கிய மக்கள் சக்தி வேறு எந்த தொகுதியிலுமே இம்முறை வெற்றி பெறவில்லை. அதனுடைய கோட்டை மத்திய கொழும்பு அதையே தாரை வார்த்து கொடுத்து விட்டது. வேற என்ன பேச்சு? அந்த அளவு மக்கள் விரக்தியில் இருக்கிறார்கள். ரிஷாட் பதியுதீன் அவர்களுடைய தொகுதியையும் அதே போலத்தான் இம்ரான் மாரூஃப் அவர்களுடைய தொகுதியையும் தவிர வேறு எந்த தொகுதியுமே வெற்றி கொள்ளப்படவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி தன்னுடைய கூட்டணி கட்சிகள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு தொகுதியை வெற்றி கொண்டிருந்தது, அது வேறு விடயம். ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தி தொலைபேசி சின்னம் அந்த இரண்டு தொகுதிகளில் தான் வெற்றி பெற்றிருந்தது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். இவை அனைத்தையுமே தாண்டி இன்னும் ஒரு முக்கிய விடயம் இருக்கிறது. அதுதான் அம்பாறை மாவட்டத்தில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் வாக்குகள் சிதறடையும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் அவர்களுடைய உறுப்பினர்களை பெற்றுக்கொண்டார் தாகிர் அவர்கள். ஆகவே இவர்கள் இப்போது எல்லோரையும் சேர்த்து கணக்கிட்டு பார்த்தால் கூட முனீர் முலஃபர் அவர்கள், ரிஸ்வி சாலிஹ் அவர்கள், ரியாஸ் ஃபாரூக் அவர்கள், முகமது ஃபஸ்மின் அவர்கள், அதே போலத்தான் முகமது அஸ்லம் அவர்கள், இப்படி முகமது ஃபைசல் அவர்கள், அர்க்கம் இல்யாஸ் அவர்கள், ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், Rishad Bathiudeen, Mujibur Rahman, S M Marikar, Kader Masthan, Imran Maharoof, MLM Hizbullah, Kabir Hashim, M M Thahir, Meera Sahib Udumalebbe அவர்கள், இப்படி அன்னளவாக கிட்டத்தட்ட இந்த 20க்கும் மேற்பட்ட அல்லது 20க்கு கிட்டிய இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த வருகின்ற கால பகுதியில் என்ன செய்ய போகிறார்கள் என்பதனை பொறுத்துத்தான் அந்த ஏற்கனவே தோல்வி கண்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேவையா, அல்லது இன்னும் இவர்களினுடைய எண்ணிக்கை குறையுமா, அல்லது இவர்கள் இன்னும் வாக்குகளை அதிகமாக மக்களிடத்தில் பெறுவார்களா என்பது தீர்மானிக்கப்படும். எது எப்படியோ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். கட்சி பேதம் இல்லை. உண்மையிலே ஜனாதிபதி தேர்தலிலே அவர் பெற்ற வாக்குகளை விட 12 லட்சத்திற்கும் அதிகமான அல்லது அதனை அண்மித்த வாக்குகள் அவருக்கு அதிகமாக கிடைத்திருக்கின்றன. சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு கிடைத்த வாக்குகளிலே அரை பெறுமதியை விடவும் அதிக பெறுமதியை உடைய வாக்குகள் இம்முறை அவருக்கு அளிக்கப்படவில்லை. ரணில் விக்ரமசிங்க பெற்ற 22 லட்சம் வாக்குகளில் 5 லட்சம் தான் அவருக்கு கிடைத்தன. அப்படி பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கவின் 159 ஆசனங்கள் என்ற பாராளுமன்ற வெற்றி இலக்கு என்பது மிகப்பெரிய வெற்றி. தனி கட்சி ஒன்று ஜே.ஆர். ஜெயவர்தனுடைய அரசியலமைப்பிற்கு பிறகு இப்படிப்பட்ட பாரிய வெற்றியை பெறுவது இதுதான் முதல் தடவை. அதிலும் மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்து 2 மாத கால பகுதிக்குள் 10 லட்சம் அதிக வாக்குகளை பெறுவது என்பது மிகப்பெரிய ஒரு விடயம். அதிலும் இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், இவ்வளவு காலமும் சிங்கள மொழி பேசுகின்ற கட்சிகளுக்கு ஆதரவு அளிப்பதை பாராளுமன்ற தேர்தல்களில் தவிர்த்த வடபகுதி மக்கள், குறிப்பாக தமிழ் மக்கள், இம்முறை தமது பிராந்தியத்திற்கான தமிழ் கட்சிகளை இரண்டாம் நிலைக்கு தள்ளிவிட்டு தேசிய மக்கள் சக்தியை கொண்டு வந்து அறிமுகமே இல்லாத அதாவது பிரதிநிதிகளை தமது பிரதிநிதிகளாக ஆக்கி பாராளுமன்றத்துக்கு அனுப்பி அவர்களுக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறார்கள். யாழ் மாவட்டம் முதல் முறையாக தமிழரசு கட்சியிடமிருந்து பிரிந்து செல்கிறது. அதுவும் தேசிய மக்கள் சக்தியின் கைகளுக்கு சென்றிருக்கிறது. அது ஒரு புறம். கிழக்கு மாகாணத்தில் பல தொகுதிகள், சம்மாந்துறையாக இருக்கலாம், கல்முனையாக இருக்கலாம், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய கோட்டை சிதறி சென்றிருக்கிறது தேசிய மக்கள் சக்திக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழலிலே மத்திய மலைநாட்டினுடைய நுவரெலியா மாவட்டத்தினுடைய மஸ்கெலியா தொகுதியை பற்றி பேசியாக வேண்டும். லட்சக்கணக்கிலே இடைவெளி வைத்து வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதி ஐக்கிய தேசிய கட்சி, அதே போல ஐக்கிய மக்கள் சக்தி என்பன. இம்முறை அவர்களும் அதிலே தோற்றார்கள். இரண்டாம் மூன்றாம் இடத்திற்கு செல்கின்ற போது தேசிய மக்கள் சக்தி அந்த ஆசனத்தையும் தன் வசமாக்கியது, அந்த தேர்தல் தொகுதியையும் தன் வசமாக்கியது. மத்திய கொழும்பையே எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படி முழு முஸ்லிம்கள் கண்டி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் உடுநுவர, உடபலாத்த, கம்பல, அக்குரணை உள்ளிட்ட அதாவது ஹரிஸ்பத்துவ இந்த தொகுதிகள் அனைத்துமே தேசிய மக்கள் சக்தியோடு ஒன்றித்து போன காட்சியை காணக்கூடியதாக இருந்தது. முழு நாடும் சிவப்பு தானா அல்லது கபில நிறம்தானா என்று யோசிக்கும் அளவுக்கு சில இடங்களை தவிர, சில இடங்கள் என்று சொல்கின்ற போது மூதூர், அந்த வன்னி மாவட்டத்தினுடைய சில பகுதிகள், அதே போல அம்பாறை திகாமடுல்லை தேர்தல் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள், இவற்றை தவிர்த்து மற்ற அத்தனை இடங்களையுமே வெற்றி கொண்டது தேசிய மக்கள் சக்தி தான். மக்கள் அந்த அளவு ஒரு வெறுப்புணர்வை ஏனைய பிரதிநிதிகளோடு கொண்டிருக்கிறார்கள். மாற்றத்திற்கு மக்கள் வழிவிட்டிருக்கிறார்கள். இனி தொடர்ந்து வருகின்ற காலப்பகுதிகளை எப்படிப்பட்ட சேவைகள் இவர்களால் இடம்பெறப் போகிறது என்பதனை பொறுத்து தான் இந்த அரசாங்கத்தினுடைய நீட்சிப்பு இருக்கும். அதனை தீர்மானிக்க வேண்டியது இறைவன் அருளால் இப்போது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தான். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.